ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேப்யோ நம உக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் எனப்படும் இந்த உபன்யாசத் தொடரின் மூலம் பெரிய பிராட்டியார் விஷயமாக சுவாமி கூரத்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீஸ்தவம் எனப்படும் ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய அர்த்தங்களை அனுபவித்து வருகிறோம். பதினோரு ஸ்லோகங்கள் கொண்ட இந்த ஸ்தோத்திர கிரந்தத்திலே இதுகாரும் எட்டு ஸ்தோத்திரங்களுடைய அர்த்தத்தை அனுபவித்தோம். இன்றைக்கு இன்றைய அனுபவத்திற்கு விஷயமாக இருக்கக்கூடியது ஒன்பதாவது ஸ்லோகமாகும். முதல் ஐந்து ஸ்லோகங்கள் இந்த ஸ்ரீஸ்தவத்துக்கு முன்னுரை போலே அமைந்தது என்று கீழே தெரிவித்தேன். அதற்கு மேலே ஆறு, ஏழு, எட்டு எனப்படும் இந்த மூன்று ஸ்லோகங்களாலே பிராட்டியினுடைய பெருமையை பறக்க உரைத்தார் கூரத்தாழ்வான். மேலே ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய அர்ப்ப அர்த்தத்தை இப்பொழுது கேட்டு மகிழ்வோமாக. லோகே வனஸ்பதி ப்ருஹஸ்பதி தாரதம்யம் யஸ்யாஹ பிரசாத பரிணாமமுதாஹரந்தி சா பாரதி பகவதி து யதீயதாசி தாம் தேவதேவ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. இந்த ஸ்லோகத்தினாலே கூரத்தாழ்வான் காட்ட வந்த விஷயம் என்னன்னா, லோகத்திலே சில பேர் லக்ஷ்மி கடாட்சம் பெற்றவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் திறத்திலே வாக்தேவியாய் விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியும் அவர்களுக்கு தாசானு தாசியாய் காத்திருப்பாள் என்ற அர்த்தத்தை இந்த ஸ்லோகத்தின் மூலம் மூதலிக்கிறார் கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட அர்த்தம் என்னன்றதை காண்போம் இப்பொழுது. லோகேஹே வனஸ்பதி ப்ருஹஸ்பதி தாரதம்யம். இந்த உலகத்திலே சில பேர் மூடாத்மாக்களாய் விளங்குகிறார்கள், சில பேர் பண்டிதர்களாய், நல்ல மெத்த படித்த பண்டிதர்களாய் விளங்குகிறார்கள். அப்போ மூடாத்மாக்களாய் இருக்கக்கூடியவர்கள் எப்படி சொல்கிறோன்னா, வனஸ்பதி ஒருத்தன் மரம் போலே ஜடமாக இருந்தானே ஆனால் அவனை வனஸ்பதி என்று குறி குறிப்பிடுகிறோம். தமிழிலே தமிழ் பாஷையிலே மூதுரை அப்படின்னு ஒரு அறநெறியை தெரிவிக்கக்கூடிய நூல் ஒன்று உண்டு. அப்படிப்பட்ட நூலில் இந்த மரத்தினுடைய லட்சணத்தை ஒரு விபரீத லட்சணையாக தெரிவிக்கிறார்கள். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவன் நன்மரம் அப்படின்னு ஒரு செய்யுள் ஒன்று. இந்த செய்யுளாலே காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மரங்கள் எப்படி இருக்குன்னா நிறைய கிளைகளை உடையதாய், நீண்ட குச்சிகளை உடையதாய், காட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கே, அப்படிப்பட்ட மரங்களெல்லாம் நல்ல மரங்கள் அல்ல. அப்போ நல்ல மரங்கள் எது அப்படின்னு கேட்டால், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான். ஒருத்தர் சபையில் நின்றுன்னு இருக்கான், அவனிடத்துல ஒரு ஓலையை கொடுத்து நீ வாசி, இதை வாசியை படித்து சொல்லேன் அப்படின்னு சொன்னால் அப்படியே பிரம்ம பிடிச்சவனாக நிற்கிறான். படிக்காத. குறிப்பறியா மாட்டாதவன் நன்மரம். ஏதோ ஒரு குறிப்பை சொல்லி இதுக்கு அர்த்தத்தை சொல்லு அப்படின்னு சொன்னானால் அப்படியே திகச்சு போய் நிற்கிறான். அவன்தான் நல்மரம்னு தெரிவிக்கிறான். காட்டில் இருக்கக்கூடிய வந்து கொம்புகளை உடைதாய் கிளைக்கு கிளைகளை உடைத்தாய் இருக்கக்கூடியது நன்மரம் அல்ல. சபை நடுவே பேச முடியாத ஜடம் போல நிற்கிறானே அவன்தான் நல்ல மரம்னு தெரிவிக்கிறார். இது விபரீத லட்சணை, வஞ்ச புகழ்ச்சி அணின்னு கூட சொல்லலாம். அப்படி மரம் என்று இகழும்படியாய் சிலர் மூடாத்மாக்களாய் இருக்கிறார்கள். அதுக்கு விபரீதமாக மற்றொரு வேறுபாடு தோற்றுமாறு இருக்கக்கூடியவர் எப்படி இருக்கான்னா ப்ரஹஸ்பதி. ப்ரஹஸ்பதினா எப்படிப்பட்டவனா இருக்கான்? ப்ரஹஸ்பதி போலே ஒருத்தன் மகா வித்வானாக பிறக்கிறான். ப்ரஹஸ்பதின்றவர் யார் அப்படின்னு கேட்டால் தேவகுருவாய் இருக்கக்கூடியவன். அவன் பெரிய நல்ல மிகப்பெரிய பண்டிதனாயிருக்கான். அவனை சொல்லக்கூடிய காலத்தில் என்ன சொல்றார்? தேவகுருவாய் இருக்கக்கூடிய சாட்சாத் ப்ரஹஸ்பதியின் அபராவதாரம் அவனே திரும்பி வந்து பிறந்தானோ என்று சொல்லும்படியாய் பெரிய மகா பிராக்யனாய் மகா ஞாதாவாய் பெரிய பண்டிதனாய் விளங்கக்கூடியவனாய் இருக்கிறான். அப்போ இதனால நமக்கு அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், தாரதம்யம். உலகத்திலே ஏற்றத்தாழ்வுகள். ஒருத்தன் மெத்த படித்தவனாய் இருக்கான், அவன் மேலே மேன்மை பெற்றவனாய் விளங்குகிறான். மற்றொருவன் மூடாத்மாக்களை ஜடம் போலே மரம் போலே இருக்கிறான், அவன் வந்து மூடாத்மாவாக இருக்கிறான், அவன் வந்து ஒரு தாழ்ந்த நிலையில இருக்கிறான். அப்போ தாரதமியம் ஏற்றத்தாழ்வுகள் விடத்திலே காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், லோகத்தில் இருக்கக்கூடிய ஞானிகள்லாம் என்ன சொல்றாங்க? எஸ்யாஹா பிரசாத பரிணாமம் உதாகரந்தி.
இப்படி ஒருத்தன் மகா ஞாதாவாக இருக்கிற நல்ல அறிவாளியாய் ஒருத்தன் மூடனாய் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த சரஸ்வதியினுடைய கடாட்சம் தான். அது எப்படி ரெண்டுமே சரஸ்வதியினுடைய கடாட்சம் தானன்னா, ஒன்று வந்து அன்வய பிரயோகம்னு சொல்லலாம், இன்னொருத்தன் வந்து வத்திரேக பிரயோகம்னு சொல்லலாம். அன்வய பிரயோகம்னா எப்படின்னா, சரஸ்வதியினுடைய கடாட்சத்தாலே இவன் சிறந்த புத்திமானாக விளங்குகிறான், சிறந்த பண்டிதனாக இருக்கிறான்னு சொல்லலாம். இன்னொருத்தன் மூடனை பார்த்து சொல்லக்கூடிய காலத்திலே சரஸ்வதியினுடைய கடாட்சம் இவனுக்கு இல்லாததுனாலே இவன் வந்து இப்படி ஒரு மூடாத்மாவாய் விளங்குகிறான் அப்படின்னு வத்திரேக முறையிலே சொல்லலாம். இதுதான் எல்லாரும் சொல்றா. ஒருத்தன் சிறந்த பண்டிதனாய் இருக்கக்கூடிய காலத்திலே உலகத்திலே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இவன் சரஸ்வதியினுடைய கடாட்சத்துக்கு இலக்கானதாலே இவன் பெரிய பண்டிதனாய் விளங்குகிறான்னு சொல்லக்கூடியதாய் இருக்கிறது. ஆனால் கூரத்தாழ்வான் சொல்றார், அதுக்கு மேல ஒரு விஷயம் சொல்றார். பகவதி சா பாரதி துயதீய தாசி. பகவதினா பூஜை, பூஜிக்க தகுந்தவளாய் விளங்கக்கூடியவள் யார் அப்படின்னு கேட்டால் சா பாரதி. இந்த சரஸ்வதியானவள் பூஜிக்க தகுந்தவளாய் இருக்கிறாள். ஆயினும் எப்படிப்பட்டவள்னா யதீய தாசி, அந்த பிராட்டியினுடைய அடியவர்கள், அந்த பெரு இந்த ஸ்ரீரங்கநாச்சியாருடைய அடியவர்களுக்கெல்லாம் அடிமையாக விளங்குகிறாள் அவள்னு காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வைபவம் பொருந்திய சரஸ்வதியும் எப்படி இருக்கிறாள் அப்படின்னு கேட்டால், சரஸ்வதி என்ன பண்றான்னா லக்ஷ்மி கடாட்சவர் பெற்றவர்களினுடைய கிரகத்தின் துவாரத்திலே, அதாவது வீட்டு வாசலிலே துவண்டு கிடக்கிறாள். யதீய தாசி என்று சொல்லும்படியா அவர்களுக்கு ஏவல் செய்யும் ஏவல் தொழிலை செய்யக்கூடிய பரிச்சாரிகையாய் இருக்கிறாள் இந்த சரஸ்வதி தேவின்னு காட்டுகிறார். அப்படிப்பட்டவள் அவ்விடத்திலே பெருமை யாருக்கு தோற்றுகிறது அப்படின்னு கேட்டால் அந்த பெரிய பிராட்டியாரான ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு தானே. அப்படிப்பட்ட ஸ்ரீரங்க நாச்சியாரை தொழுகிறார். தேவதேவ மகிஷீம் தாம் ஸ்ரீயம் ஆஸ்ரயாமஹா. அந்த தேவதேவ பிரானுடைய தேவியாய் விளங்கக்கூடிய தாம் ஸ்ரீயம் அந்த பிராட்டியை ஆசிரயிக்கிறோம், அப்படிப்பட்ட பிராட்டியினுடைய திருவடிகளிலே சரணம் புகுவோம் அப்படின்னு அர்த்தத்தை இந்த ஸ்லோகத்தின் மூலம் காட்டுகிறார். ஆனால் இந்த ஸ்லோகத்தை கூரத்தாழ்வான் இவ்வாறு கட்டமைத்ததற்கு காரணம் என்ன அப்படின்றத காஞ்சி சுவாமி ஒரு சிறிய ஆராய்ச்சி போலே தெரிவிக்கிறார். முதல் ஸ்லோகத்தாலே பார்த்தோம், ஸ்வஸ்தி ஸ்ரீர் திசதாத் என்று சொல்லும்படியாய் பிராட்டி தரத்தில் நமக்கு நன்மைகளை சிலவற்றை வழங்க வேணும் அப்படின்னு கேட்கிறார். அது அந்த ஸ்தோத்திர கிரந்தத்தினுடைய மரபு. அது ஒரு கிரந்தங்களை ஏற்றக்கூடிய காலத்திலே மங்களாச்சரணம், நமஸ்கிரியா, நிர்தே வஸ்து நிர்தேசம் இதை போன்றதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லக்கூடிய மரபாக இருக்கிறது. அதை ஆச்சாரியர்களும் கூரத்தாழ்வானுக்கு பூர்வர்களாயிருந்த ஆச்சாரியர்களும் செய்திருக்கிறார். அதை அதற்கு அனுகுணமாக கூரத்தாழ்வானும் செய்திருக்கிறார்.
ரெண்டாவது ஸ்லோகத்தில் வரும்போது வரக்கூடிய காலத்திலே ஏ ஸ்ரீர் தேவி சமஸ்தலோக ஜனனீம் துவாம் ஸ்தோத்தும் ஈகாமகே. பெரிய பிராட்டியாரே, உம்மை குறித்து ஸ்தோத்திரம் பண்ண வேணும்னு நமக்கு ஆசையாக இருக்கு, அதனால என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. யுக்தாஹாம் பாரதீம் பாவய, அதற்கு தகுந்தபடியான நல்ல வாக் சமிருத்தியை நமக்கு கொடுக்க வேணும் அப்படின்னு கேட்டார். அப்படின்னு கீழே விண்ணப்பம் செய்தேன். இப்படி விண்ணப்பம் செய்த காலத்திலே ஆழ்வான் கூட இருந்த சிலரெல்லாம் அவரை கூட்டு அவரை நோக்கி சில கேள்வி கேட்டாராம். நீர் வாக் சமிருதியை பிரார்த்திக்கிறீரே, வாக் சமிருதியை பிரார்த்திக்க வேணும் அப்படின்னா பெரிய பிராட்டியார் திறத்திலே அதை போய் வந்து பிரார்த்தி பிரார்த்தனை செய்வீர். சரஸ்வதி தேவி தானே சாட்சாத் வாக்தேவின்னு சொல்லக்கூடியவள், அவளே அந்த வாக் சாமர்த்தியை வாக் சமிருதியை அளிக்க வல்லவள். அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே நீர் சரஸ்வதியை வாக் சமிருதி வேணும் என்று நினைத்தீராகில் நீர் வந்து சரஸ்வதி தேவியை குறித்து ஒரு ஸ்தோத்திரம் பண்ணும் அப்படின்னு தெரிவித்தார்களாம். அதற்கு மறுப்பு தெரிவிப்பதைப் போலே அமைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வாக்தேவின்னு சொ கொண்டாடக்கூடிய இந்த சரஸ்வதி தேவியும் எப்படிப்பட்டவளாக இருக்கிறாள்? ததீய தாசியாக இருக்கிறாள். அந்த பிராட்டியினுடைய அடியவர்களுக்கெல்லாம் அடியவர்களாக விளங்குகிறாள். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே அப்படிப்பட்ட அந்த பிராட்டியை விட்டு சரஸ்வதி தேவியை பற்றுதல் தகுதி அல்லன்னு சூச்சிப்பிக்கிறார் இந்த ஸ்லோகத்தின் மூலம் என்று காஞ்சி சுவாமி தன்னுடைய வியாக்கியானத்திலே காட்டுகிறார். ஆள வந்தார் அவருடைய சதுஸ்லோகின்னு பிராட்டி விஷயமான ஸ்தோத்திர கிரந்தத்திலே பிரம்மேஷாதிசுரவிரஜசதயிதத்வதாசதாசீகணஹா முதல் ஸ்லோகத்தை தெரிவிக்கிறார். காட்ட வந்த அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டால், பிரம்மருத்ராதிகளாகிய இருக்கக்கூடிய தேவர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் மனைவிமார்களுடன் பிராட்டிக்கு அடிமை செய்கிறவர்கள் அப்படின்னு அருளி செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட விஷயத்தை இந்த இடத்துலையும் வந்து நினைவு கூற வேண்டியது அவசியமாக விளங்குகிறது. இந்த இடத்துல சரஸ்வதி தேவி தான் பிராட்டிக்கு அடிமை செய்கிறாள்னு வந்து துவதீய தாசின்னு தெரிவிக்கக்கூடியதாய், யதீய தாசின்னு சொல்லக்கூடியதாய் இருக்கிறது. ஆனால் இங்கு சரஸ்வதி தேவியை சொன்னது உபலட்சண கிரமத்திலே சொல்லலாம். மற்றுமுள்ள தேவர்களின் மனைவிகளும் பிராட்டிக்கு அபேட்சிதங்களாய் தேவைகளாய் இருக்கக்கூடிய பணிவிடைகளை எல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னே தான் கொள்ள வேணும். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் ஸ்ரீ ரங்கநாயகர் ஊசல் அப்படின்னு ஊஞ்சலை பற்றி, ரங்கநாதனுடைய ஊஞ்சலை பற்றி ஒரு சில ஒரு துதிகள் தமிழில் துதிமொழிகள் எழுதியிருந்தார். அதே போல் அவருடைய திருப்பேரனார் கோனேரி அப்பனையங்கார் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் ஸ்ரீரங்க நாயகியார் ஊசல் அப்படின்னு ஒரு ஒரு தமிழில் ஒரு சுத்தி கிரந்தம். அதில் திருவிழார், கலைமடந்தை வணங்கி ஒரு வடம் தொட்டாட்டக. பிராட்டியானவள், பெரிய பிராட்டியானவள் ஊஞ்சல் ஆடுகிறாளாம். கலை மடந்தை வணங்கி ஒரு வடம் தொட்டாட்டக கற்புடைய வள்ளி ஒரு வடம் தொட்டாட்ட, மலைமடந்தை பரிவில் ஒரு வடம் தொட்டாட்ட, வானவர் கோன் மடந்தை ஒரு வடம் தொட்டாட்ட, அலர் மடந்தை நிலமடந்தை உலகம் வாழ, அருண்மடந்தை பொருண்மடந்தை அழகார் நெற்றி, சிலை மடந்தை திருமடந்தை ஆடீர் ஊசல். ஸ்ரீரங்கநாச்சியார் ஊஞ்சல் ஆடுகிறாள். அப்போ கலைமடந்தைன்னு சொல்லக்கூடிய கலைமகள் ஒரு வடம், இந்த ஊஞ்சலுக்கு நாலு கயிறுகள் இருக்கும் இல்லையா, அதை ஒரு வடத்தை பிடித்து அவர் ஆடுறாளாம். யாரு? கலைமகள்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி. அதுக்கப்புறம் கற்புடைய வள்ளி ஒரு வடம், வள்ளின்னு சொல்லக்கூடியவள் அந்த சுப்பிரமணியனுடைய தேவியாக இருக்கக்கூடிய அவள் ஒரு வடத்தை தொட்டு ஆடுறாளாம். மலைமடந்தை ஹிமவானுடைய குமாரத்தியாய் விளங்கக்கூடியவள் இந்த பார்வதி தேவி, அவ ஒரு இதாக ஆடுறாள். வானவர் கோன் மடந்தை ஒரு வடம் தொட்டாட்ட, வானவர் கோன் சொல்லக்கூடிய தேவேந்திரன் அவனுடைய மனைவியாய் விளங்கக்கூடிய இந்திராணின்னு சொல்லக்கூடியவள், அவர்கள் நாலு பேர்களும் நான்கு வடங்களை பிடித்து ஊஞ்சலை ஆட்டிக்கொண்டு பிராட்டியை சேவித்து நிற்கிறார்கள் என்று காட்டக்கூடியதாக இருக்குது. அப்போ காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஐஸ்வர்யத்துக்கு மட்டும் பெரிய பிராட்டியார் அன்று, வித்யையை அதிகரிக்க வேணும் என்றாலும் பிராட்டியினுடைய கடாட்சம் அவசியம் என்பதை இந்த ஸ்தோத்திரத்தின் மூலம் காட்டுகிறார் கூரத்தாழ்வான். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம்.